என்னை நம்பாத, எழுதி கடன் வாங்காத என என் அம்மா வழி அம்மாச்சி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். Self help is the best help என்ற நீதி நூல் கதையை சொல்கிறேன். என் அம்மா வழி தாத்தா கிருஷ்ணவாத்தியார் சொன்னது, ஒரு அப்பா ஐந்து மகன்கள், அவர்கள் வயக்காட்டில் விளைச்சல் இருந்திருக்கும், அறுவடை செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாள் அந்த அந்த வயக்காட்டுக்குள் ஒரு குருவி கூடு கட்டியிருக்கும். அந்த குஞ்சுகள் கேட்கும், இன்று இவர்கள் அறுவடை செய்ய போகிறார்களே அறுவடை செய்ய போகிறார்களே, அப்படியானால் நம்முடைய கூட்டை கலைத்து விடுவார்கள், நாம் பறந்து போவோம் வா அம்மா என குஞ்சுகள் சொல்லும். அப்போது தாய்க்குருவி சொல்லும், கவலைப்படாதீர்கள், இவர்கள் நம் கூட்டை கலைக்க மாட்டார்கள், ஏனென்றால் இன்று அறுவடை செய்ய மாட்டார்கள். ஏன் அம்மா என்று கேட்பார்கள். அந்த தகப்பனும் அந்த மகன்களும் இன்று அவருடைய மனைவி வழி உறவினர்கள் வந்து அதற்கு பிறகு அறுவடை செய்வோம் என்று சொல்கிறார்கள் என்று. அடுத்த நாள் அவருடைய அம்மா வழி உறவுகள் வருவார்கள், அப்பா வழி உறவுகள் வருவார்கள் என தந்தை காரணம் சொல்லிட்டு கொண்டே இருப்பார். அன்றெல்லாம் குஞ்சுகள் கேட்கும் தா தாய்க்குருவியை பார்த்து, அம்மா பறந்து போய் விடுவோம், நான் நெஸ்ட்டை கலைச்சிட்டு, இல்லை இல்லை ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லுவோம் தாய் பறவை. கடைசியாக ஒரு நாள் அப்பா பையன்கள் இருப்பாங்க. பையங்க கேட்பாங்க, இன்றைக்கி நம்ம அறுவடை செய்ய போகிறோமாப்பா அப்படின்னு, யார் வர்றாங்களான்னு கேட்பாங்க. அவர் சொல்வார், யாருமே வரலை அப்படின்னு சொல்லுவார். இப்போ அந்த தாய் குஞ்சு கு ப குஞ்சு ப குருவிகள் அம்மா கிட்ட கேட்கும், இன்றைக்கி அறுவடை செய்ய மாட்டாங்கல்லம்மா, அப்படின்னா நம்ம நெஸ்ட்டை கூட காலி பண்ண தேவையில்லைல்ல அப்படின்னு சந்தோஷமாக சிரிக்கும். அப்போ தாய்க்குருவி சொல்லும், இல்லை உடனே பறங்கள், உடனே உடனே பறங்கள். ஏன்னா அவங்க நேரடியாக தன்கையே தனக்கு உதவின்னு களத்தில் இறங்கிட்டாங்க. Self help is the best help. அவங்க அடுத்தவங்களை நம்பினா தான் தாமதிப்பாங்க. தானே உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தானே அறுவடைக்கு இறங்கிட்டாங்க, நம்ம கிளம்பிடுவோன்னு தாய் குஞ்சுகளோட குருவி பறக்குன்றது தான் self help is the best. நீதி நூல்கள், நீதி கதைகள், நீதி வகுப்புகள் பள்ளிகளில் நடத்தப்படுவதன் நோக்கம் அனுபவத்தின் மூலமாக தீ சுடும் என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தானே தவிர இதில் ஜாதிக்கோ மதமோ மொழியோ இனமோ காலதேச வர்த்தமான அடையாளங்களோ அதற்கு கிடையாது என்பதை சொல்லிக்கொண்டு, feel is that health go rule your owner. நான் thank you.